சொல்லிட்டு தான் இந்த லைவ் போட்டிருக்கோம். என்னன்னா, நகை முன்னாடிலாம் வந்து நம்ம பேங்க்ல அடகு வைப்போம் பார்த்தீங்களா? இப்போ ஒரு சிரமம் ஒரு கஷ்டங்கும் போது டக்குன்னு நம்ம கையில இருக்க நகை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அடகு வைப்போம். இப்போ ஒரு சவரன் வந்து ஐம்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா விற்கிது அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு முப்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி நம்மளுக்கு தருவாங்க. முப்பது முப்பத்தஞ்சு அது பேங்க்கை பொறுத்து மாறுபடும். அந்த மாதிரி தருவாங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு நம்ம கஷ்டத்துக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ்க்கோ இதுக்கோ ஒன்றுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். திருப்பி கொஞ்சம் அதுக்கு வந்து டைம் தருவாங்க, ஒன் இயர் டைம் தருவாங்க. நம்ம திருப்பி அந்த நகையை வந்து ரெனியூவல் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒன் இயர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வட்டியை மட்டும் போய் கட்டிட்டு அந்த நகைக்கு இப்ப முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம்னா, நான் சொல்றது வந்து சின்ன சின்ன கால்குலேஷன்ல சொல்றேன், பெருசா இருந்தாலும் அதுதான். முப்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம் அப்படின்னா பத்து பர்சன்ட்டுக்கு அந்த வருஷத்துக்கே பத்து பர்சன்ட் கீழே தான் எல்லா பேங்குமே தருவாங்க. எட்டு ஏழு அந்த மாதிரி தான் தன் தருவாங்க. அந்த மாதிரி அதுக்குள்ள அமௌண்ட்டை நம்ம கொண்டு போய் கட்டிட்டு அதை வந்து ரினியூவல் பண்ணி வச்சுக்கலாம். இதுல இன்னொரு ஆப்ஷனும் இருந்துச்சு. எப்படின்னா, நகை வந்து வருஷத்துக்கு வருஷம் ஏறிக்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஒரு முதலுக்கு வச்சுட்டு வந்திருப்போம், அடுத்த வருஷத்துக்குள்ள நகை ரேட்டுமே ஏறிடும், அதனால அதோட மதிப்பு கூடிரும். சில சமயங்கள்ல காசே இல்லாம கூட மக்கள் போய் ரினியூவல் பண்ணி வச்சுட்டு வந்துருவாங்க. இப்படிதான் இத்தனை வருஷமா காலகாலமா நடந்துட்டு இருந்துச்சு. இதுல கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு சலுகை பண்ணாங்க. என்னன்னா, விவசாய கடன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ஏழு சதவீதம் போட்டு அதுல வந்து மூணு சதவீதம் தள்ளுபடி கொடுத்திருந்தாங்க. நாலு சதவீதம் வருஷத்துக்கே நாலு சதவீதம் மட்டும்தான் நம்ம பேங்க் வட்டி கொடுக்குற மாதிரி கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் இடையில கொடுத்திருந்தாங்க. அஹ் கொடுத்திருந்து அது நல்லா போயிட்டு இருந்துச்சு. அது அதுல நிறைய பேர் வச்சாங்க, இது பண்ணாங்க, மாத்துனாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதுலயுமே வந்து பெரிய பெரிய ஆளுங்களா வச்சு பலன் அடைகிறாங்க, அதுல எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு ஸ்கீமே இல்லை. எல்லா பேங்க்லயுமே குறை குறைந்த வட்டி கடன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே டோட்டலா சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப ஆர்பிஐல இருந்து புதுசா ஒரு கைட்லைன்ஸ் வந்திருக்குன்னு சொல்றாங்க, விதிமுறை. என்னன்னு பார்த்தா, நகைய வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு வச்சு திருப்புறத ரினியூவல் பண்ணி வைக்க முடியாது. எப்படின்னா, இப்ப நம்ம வந்து அசல் கொண்டு போக தேவையில்லை. இப்ப ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை இருக்குன்னா அசல் கொண்டு போக தேவையில்லை. அதுக்கான வட்டி பணம் ஒரு ஏழாயிரமோ எட்டாயிரமோ கையில எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து என்னன்னா அதை மாத்தி வச்சுட்டு நம்ம வந்துட்டு இருந்தோம். இப்ப எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அசல் முழுசையும் இப்ப ஒரு லட்ச ரூபான்னா ஒரு லட்ச ரூபா பிளஸ் அந்த வட்டி ஏழாயிரம் ரூபா, அதை நம்ம மொத்தமா கொண்டுட்டு போய் அதை ஃபுல்லா திருப்பி கையில வாங்கிடணும். நகைய வாங்கிட்டு அந்த நகையுமே அன்னைக்கு அடகு வைக்க முடியாது, மறுநாள் போய் தான் அந்த பேங்க்ல நம்ம அடகு வச்சு பணம் வாங்க முடியும். இதுதான் இப்ப கொண்டு வந்திருக்க விஷயம். இதுக்கு அவங்க சைட்ல இருந்து அவங்க கொடுக்கறது என்ன கொடுக்குறாங்கன்னா, நகை வந்து இந்த மாதிரி அடகு வைக்க வ- வச்சுட்டு வந்து ஏழை ஜனங்களை வந்து திருப்ப மாட்டேங்கிறாங்க, ஆஹ் அது இதனால நகையை இழக்கிறாங்க அப்படி இப்படின்னு காரணங்கள் சொல்றாங்க, நியூஸ்ல பாக்குறோம். அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த விதத்துல ஏழை மக்களுக்கு உதவும் அப்படிங்கிறது வந்து சுத்தமா தெரியல, பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. ஒன் சைடு பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்கு. ஒரு ட ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்மளும் ஒரு ஆறு ஏழு வருஷங்களை கடந்துதான் வந்திருக்கோம். முன்னாடி எல்லாம் நகையோட விலை எப்படி ஏறும்னு பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் ஏறும், கிராமுக்கு ஒரு நூறு ரூபாய் ஏறும். அது கொஞ்சம் ஒரு ஒரு மாசம் ஒரு வாரம் அப்படி பத்து அஞ்சு அந்த மாதிரி குறையும். ஆஹ் சவரனுக்கே நூறு ரூபாய் ஏறும், அப்புறம் பத்து அஞ்சுன்னு குறையும். குறைஞ்சு இப்படி வந்துகிட்டே இருக்குல்ல, டப்புன்னு ஒரு ஏற்றம் ஏறும். இந்த மாதிரி ஏறினனால நகையோட விலை உயர்வு வந்து நம்மளுக்கு எப்போதுமே பெருசா தெரியல. இப்ப கடந்த ரெண்டு வருஷமாவே பார்த்தா, அதுவும் இந்த ஒரு வருஷமா பார்த்தா திடீர் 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 என்னைக்காச்சும் லைட்டா அப்படி இறங்குது, அடுத்து ஒரு நாலு நாளைக்கு ஏறுது, அடுத்து இறங்குது, அடுத்து ஒரு நாலு நாள். ஒன்ஸ் இறங்குனா தொடர்ந்து மூணு நாள் ஏற்றத்துல போகுது. இப்படி போய்க்கிருக்கிற சூழ்நிலையில பேங்க்ல இருக்கிற நகை தான் ஏழை மக்களுக்கு, நடுத்தர வாசிகளுக்கு வந்து அதுதான் சொத்தே. இன்னைக்கெல்லாம் ஒரு நடுத்தர மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க சொத்து வாங்குறதுங்கிறது வந்து பெரிய கனவு. இப்ப யூடியூப்லயும் சரி நிறைய அந்த பொருளாதார நிபுணர்கள் அவங்க சொல்றதெல்லாம் பார்த்துட்டு ஜனங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுக்கு நகை ஒண்ணுதான் நம்மளோட ஆதாரம், வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு போட்டு அதை இதையும் பண்ணி நகை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. சரி, அது வெளியில ஒரு சூழ்நிலை வருது, வெளியில வட்டிக்கு வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி அடமானம் வைக்கிறாங்க. இத போயிட்டு முழுசா கட்டி திருப்புங்க அப்படின்னு சொன்னா பணம் இருக்கிறவங்க ரொட்டேஷன்ல விடுறவங்க திருப்பிடுவாங்க. இப்ப காசு இல்லாம கொண்டு போய் வச்சிருக்கிறவங்க அந்த ஒரு நாளைக்கு யாருக்கிட்ட போய் வட்டிக்கு வாங்குவாங்க? அத வந்து யோசிக்கிறாங்களா என்னங்கிறதே தெரியல. இது எந்த விதத்துல கவர்மெண்ட் வந்து இது மக்களுக்கு சாதகமா அமையுங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு தெரியல. இப்ப இன்னைக்கு போயிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ள நகையை நான் திருப்பிட்டு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை நான் போயிட்டு யார்ட்டையாச்சும் வட்டிக்கு வாங்கணும். இன்னைக்கு அந்த முன்னாடியே வந்து இப்ப ஆல்ரெடி லோன் பிரச்சனையே நிறைய போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம கிராமங்கள்லயும் சரி நகரங்கள்லயும் சரி, நகரத்துல வந்து லோன், கிராமத்துல பாத்தீங்கன்னா குழு. ஒரு சார் வருவாரு, சாரு சாருன்னு அன்னைக்கு எங்கன்னா சேரை போட்டுட்டு எல்லாரும் குழுவுல லோன் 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 லோன்னு எடுத்து வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது பத்தாதுன்னு நகையுமே வந்து ஒரு வருஷத்துல திருப்புங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நாளைக்கு போயிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் யார்ட்டையாச்சும் வட்டிக்கு வாங்கணும். இப்ப முன்னாடியெல்லாம் வந்து வட்டி கேட்டா சொந்தக்காரங்க, அக்கா தங்கச்சி, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, வச்சவங்க அந்த மாதிரி வச்சு தருவாங்க. எவ்வளவோ பேர் உதவி செய்வாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. ஒருத்தவங்க ஓரளவு நார்மலா இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா அவங்க வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தா இப்ப அவங்களுமே வச்சு கொடுப்பாங்களா? ஒரு வருஷத்துக்குள்ள இவங்க திருப்புவாங்களோ திருப்ப மாட்டாங்களோ, நம்ம நகை போயிருமோ, இது எதுக்கு வம்பு, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு பிரச்சனை.
இப்ப வட்டிக்கு வாங்க போற இடத்துல நாலு ரூபா வட்டினாலும் அஞ்சு ரூபா வட்டினாலும் ஜனம் வந்து அதை வாங்கி அதை கொண்டு வந்து கட்டி பேங்க்ல மறுநாள் அலைஞ்சு அதுக்கப்புறம் திருப்பி வச்சுட்டு அந்த நகையை போகணும். இது என்ன முறை, எப்படி பண்றாங்கங்கிறதே தெரியல. இது எந்த விதத்துல ஏழைகளுக்கு வந்து உதவுங்கிறது தெரியல. இதை எப்படியாச்சும் நம்ம வந்து செல்ல சொல்ல வேண்டிய இடத்துல முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறவங்க ஏதாச்சும் வந்து ஒரு ஐடியா பண்ணி ஏழை மக்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்ச உதவி செய்ய முடிஞ்சா தயவு செஞ்சு யாராச்சும் செய்யுங்க. இந்த கண்டிஷன்லயே போய்கிட்டே இருந்துச்சுன்னா ஏழைங்கெல்லாம் எப்படி தங்கம் வாங்குறது, வச்சுக்கிறது? இவ்வளவு நாளும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா கூட வட்டியை கட்டி கட்டி பேங்குக்கு குறைவான வட்டிங்கிறதுனால அந்த வட்டியை கட்டி கட்டி எத்தனையோ வருஷம் நகைங்களை பாதுகாத்து வந்திருப்பாங்க. இப்ப கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்திருக்கும், ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி நகையை வச்சிருப்பாங்க. அதை காலா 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 காலமா உருட்டி வச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்ப அது இப்ப நாலு லட்சம் அஞ்சு லட்சம் திடீர்னு உடனே திருப்பி வைங்க அப்படின்னு சொன்னா யாருக்கிட்ட போய் வாங்குறது? வட்டிக்கு வாங்கினாலும் ஒரு நாள் வட்டிக்கு வாங்கினா அதை அவங்களால சமாளிக்க முடியுமா? இப்படி அடுத்தடுத்து நாட்டுல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல. புதுசு புதுசா ரூல்ஸை போட்டு புதுசு புதுசா டார்ச்சர் பண்றாங்க. தாங்க முடியாத நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏழைகளா பிறக்கிறது அது கூட தொந்தரவு இல்லை. அன்னன்னைக்கு வேலையை சாப்பிட்டு வேலையை பார்த்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம். பணக்காரங்களா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பணம் இருக்கும் சொத்து இருக்கும், பிரச்சனை இல்லை. இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப நரக வேதனையா இருக்கு. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை லைஃப்ல வந்துகிட்டே தான் இருக்கு. மக்களே, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ரொம்ப இது வந்து யோசிச்சு பார்த்துதான் நான் சொல்றேன். நகைக்கடன் இருக்கிறவங்களும் சரி, அளவுக்கு அதிகமான வட்டிகள்ல போய் வாங்கிக்கிட்டு மாட்டிக்காதீங்க. உங்களோட கால்குலேஷன் வந்து எடுத்து பண்ணி பாருங்க. உங்களோட நகையோட மதிப்பு என்ன, அது இன்னைக்கு என்ன விலைக்கு போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம யாருக்கிட்டயாச்சும் போய் கடன் கேட்டாலுமே அவங்க வந்து இந்த மாதிரி எவ்வளவு வட்டி கேட்கறாங்க, அந்த வட்டி பணத்தை கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்து திருப்புறதுக்கு வந்து இது நம்மளுக்கு லாபகரமா இருக்குமா, நம்மளால இந்த நகையை திருப்பிட முடியுமாங்கிறத பார்த்து தெளிவா முடிவெடுங்க. இது இந்த மொத்த செயல்பாடுகள்ல இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, ஃபைனலா ரொம்ப கடன் கேட்டு பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்காதவங்க, கடன் கிடைக்காதவங்க எல்லாருமே வந்து அந்த நகையை வித்துட்டு போக போறாங்க. இதுதான் ஃபைனலா நடக்க போகுது. ஏழை எளியவர்களோட மக்கள் எல்லா மக்களோட நகைகள் எல்லாமே ஏலத்துக்கு போக போகுது. முன்னாடி எல்லாம் எப்படின்னா ஒரு வருஷம் சென்று அந்த நகையை வந்து திருப்பிக்க சொல்லி பேங்க் சைட்ல இருந்து சொல்லுவாங்க, அந்த கஸ்டமருக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமே அவங்களுக்கு ஒன் ஒன் மந்த்தோ என்னமோ டைம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். டைம் தந்துட்டு அதுக்கப்புறம் பேப்பர்ல ஆடு போடுவாங்க. ஆட் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நகையை வந்து ஏலத்துல விடுற ப்ராசஸ் நடக்கும். இப்ப கொண்டு வந்த இந்த திட்டத்தினால இப்ப என்னன்னா உடனே அந்த அந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள நம்ம போயிட்டு அதை கையில முழு பணத்தையும் கட்டி திருப்பி வாங்கிட்டு மறுநாள் போய் நம்ம அதை வச்சுட்டு வரணும். இதுல ஃபர்ஸ்ட் பிரச்சனை, இதுல வந்து ப கடன், ஒரு கடனை அடைக்கிறதுக்கு மக்கள் போய் இன்னொரு கடன் வாங்கணும். இது ஒரு பிரச்சனை. எல்லார் கையிலயும் காசு இருக்குமாங்கிறது அந்த டைமுக்கு தெரியாது, எல்லாருக்கும் வருமாங்கிறது தெரியாது. ரெண்டாவது, ஒரு நாள் போயிட்டு செய்ய வேண்டிய காரியத்தை பேங்க்ல ரெண்டு நாள் அலையணும். இதனால பேங்க் ஊழியர்களுக்குமே பிரச்சனை, கஸ்டமர்களுக்குமே பிரச்சனை. கஸ்டமருங்க என்ன செய்வாங்கன்னா, படிச்சவங்களுக்கு இது விஷயம் புரி புரியும், ரூல்ஸ் வந்து ஆர்பிஐ போட்டிருக்காங்க, அதுபடி நடக்குது அப்படிங்கிறது புரியும். ஏழை எளிய மக்களுக்கு வந்து புரியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பேங்க் மேனேஜரை பாரு, இவருக்கெல்லாம் அவ்வளோ இப்படி நம்மளை போட்டு அலைய வைக்கிறாங்கன்னு மேற்கொண்டு அவங்களுக்கும் சாபத்தை கொடுத்துட்டு இவங்க வருவாங்க. இதனால எல்லாருக்குமே சட்ட சிக்கல் தான். இது எப்படியாச்சும் கவர்மெண்ட் தலையிட்டு இதை சரி பண்ணுங்க. இது வந்து நடைமுறைக்கு என்னைக்குமே உதவாத ஒரு விஷயம்தான். ஏழை மக்கள் வந்து மேல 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 காயப்படுறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு ஹோட்டல்ல கூட போயிட்டு சாப்பிட முடியல, பயந்து பயந்து தான் சாப்பிட்றாங்க. மே மேற்கொண்டு அவங்களோட ஆசைகளே வந்து குறுகிட்டு போயிருச்சு எல்லா இடத்துலயுமே. இப்ப மேல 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 இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அடுத்தடுத்து வந்து ஒரு நகைங்கிறது வந்து ஏழை மக்களுக்கு வந்து கனவா போயிடும். ஒரு கிராம் இன்னைக்கு நம்ம சேதாரம் செய்கூலி எல்லாம் போட்டு வாங்க போனா பிளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் ஆட் ஆகுது. முன்னாடிலாம் என்னன்னா சேதாரம் செய்கூலி மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப கம்பல்சரி ஜிஎஸ்டியும் கட்டி வாங்குற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் கட்டி வாங்கணும் அந்த நகைய. இன்னைக்கு ஏலத்துல வந்து கொடுத்துருவாங்க. இப்ப ரொம்ப அவமானமா இருக்கு ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு பணம் கேட்டு அதை வாங்கி கட்டுறதுங்கிறது இன்னைக்கு நிலைமைக்கு இது சாதாரண விஷயம் இல்ல. வேற யார்ட்டையும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான் அவங்க கொண்டு வந்து கையில இருக்க நகையை வைக்கிறாங்க. அதை திருப்புறதுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்மானம் கிடைக்குமாங்கிறத கவர்மெண்ட் தலையிட்டு ஏதாச்சும் இதை சரி பண்ணணும். அதுதான் என்னோட விருப்பம். அதுக்காக தான் இன்னைக்கு நான் பர்சனலா அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆஹ் ஏழை மக்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் கொஞ்சம் அது நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு, அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குங்கிறது தெரியல. அப்படியே நீங்க வந்து பெரிய பெரிய ஆளுங்க இதுல ஏமாத்துறாங்கன்னு நினைச்சாலும் ஒரு லிமிடேஷன் கொடுத்துருக்கலாம். இவ்வளவுக்குள்ள வச்சிருக்கவங்களுக்கு இந்த ரூல்ஸ் இல்லைங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்கலாம். பொத்தாம் பொதுவுல சொல்றதுனால எல்லா மக்களுமே இதுல பாதிக்கப்படுறாங்க இந்த நகை விஷயத்துல. பாத்துக்கோங்க, எல்லாருமே வந்து உங்க நகை சிட்டைகளை எடுத்து பாத்துக்கோங்க, எந்தெந்த தேதியில இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. நெருக்கு வட்டில அந்த கடைசி நேரத்துல போய் முடிவெடுக்காதீங்க. ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னதாவே பார்த்துட்டு நகை ஏலத்துல போக போகுது, அந்த டேட்டு முடிய போகுது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு மாசத்துக்கு முன்னதாவே முடிவெடுத்துட்டு அதை ஏற்பாடு பண்ணி அதை சரி பண்ணி வச்சுக்கோங்க. பேங்க் மேனேஜர்கிட்ட போய் பேசுங்க, இப்படி ரூல்ஸ் வந்திருக்காமலோ, என் நகையை நான் எப்படி திருப்பணும், என்ன பண்ணணுங்கிறத அவங்கள்ட்ட விவரத்தை கேட்டுட்டு அந்த பேங்க்ல என்ன ரூல்ஸோ அதுபடி திருப்பி நகையில பத்திரமா வச்சுக்கோங்க. முடியலைங்கிறவங்க வந்து கடவுள் தான் நம்மளுக்கு வழி விடணும். அந்த மாதிரி முடியலைன்னு யோசிக்கிறவங்களுக்கு என்ன வழிங்கிறது தெரியல. கவர்மெண்ட் பார்த்து ஏதாச்சும் உதவி பண்ணுனாதான் உண்டு. வர வர எல்லாமே இப்படி போயிட்டு இருக்குது நடைமுறை, எதுவுமே சரியில்லைங்கிற மாதிரி. ஏற்கனவே கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் விஷயத்துலேருந்து ஒரு லோன் கூட சாமானிய மனிதனால போய் வா வாங்க முடியல. எல்லாமே வந்து பெரிய பெரிய புள்ளிகள், பெரிய பெரிய ஆட்களுக்கு தான் எல்லாமே போயிட்டுருக்கு. சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கவங்க, சின்ன சின்னமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து பேசிக்காகவே கவர்மெண்ட் விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல. ப்ரைவே ப்ரைவேட் ஃபைனான்ஸு, ப்ரைவேட்டில் உள்ளவங்க அந்த மாதிரி உள்ளது தான் சின்ன சின்ன பிஸ்னஸில் உள்ளவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் கையில் இருக்க நகையை வச்சுட்டு அது மூலியமாக பிழைக்கலாம்னு நினச்சாலும் அதுலேயும் இந்த மாதிரி நெருக்கடிகள் வந் வர்றது வந்து ரொம்ப சிரமம். ஒரு வருஷத்துக்குள்ள திருப்ப முடியுங்கிறது வந்து இது எல்லாராலையும் சாத்தியப்படாத ஒரு காரியம். சில பேருக்கு ஒரு மாசத்துல காசு வந்துடும், ரெண்டு பேர் ரெண்டு மாசத்துல காசு வந்துடும். சில பேருக்கு ரெண்டு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷம் ஆகும். அந்த மாதிரிலாம் ஆகும்போது மொத்த பணத்தையும் கட்டணுங்கிறது வந்து சாத்தியமே இல்லாத விஷயம். இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு இதை ஏதாச்சும் மாற்றி ஸ்டெப் எடுக்கிற அளவுக்கு மக்கள் எல்லாரும் சேர்ந்து கேளுங்க. கவர்மெண்ட்டும் இதுக்கு ஏதாச்சும் ஒரு உதவியை பண்ணி இதை எப்படியாச்சும் மாற்றி கொடுங்க. இது யார் மாற்றுவாங்க என்னங்கிறது தெரியலை. ஆனால் இது மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய நெருக்கடியாக இருக்குது. அதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். இது சம்மந்தமாக ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும், இதுக்கு ஏதாச்சும் வழி தெரிஞ்சாலும், பேங்க் ரிலேட்டடாக உள்ளவங்க யாராச்சும் இதை பார்த்துருந்தாலும் அதுக்கு என்ன வழி, இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். தெரிஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இந்த பேங்க் சம்மந்தமாக இதை தான் நான் சொல்ல நினச்சேன். தங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கிற டைமில் இப்படி ஒரு நெருக்கடி வந்து நகை இருக்கிற நகையும் இழந்துட்டு போக போகிறாங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கொடுங்க. கவர்மெண்ட்டு வந்து இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவு சொல்லுங்கள், நல்ல தீர்வு சொல்லுங்கள். ஏழை மக்கள் ஒரு திட்டம் போடுறதுக்கு முன்னாடி ஏழை மக்கள் அது எந்த அளவு பாதிக்கப்படுறாங்கங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மக்களும் சரி, இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு, யாருமே போயிட்டு பேங்க் மேனேஜரையோ பேங்க்ல வேலை பார்க்குறவங்களையோ போய் தயவு செஞ்சு திட்டாதீங்க. அவங்க கையில வந்து எதுவுமே கிடையாது. மேலிடத்துல அங்கே ஆர்பிஐலேருந்து என்ன ரூல்ஸ் தராங்களோ அதை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. இது வந்து மேலே உள்ளவங்க, அந்த ஆர்பிஐல உள்ளவங்க, கவர்மெண்ட்ல உள்ளவங்க தான் இது சம்மந்தமா ஸ்டெப் எடுக்கணும். பேங்க்ல யாரும் போய் பேங்க் ஊழியர்கள்ட்ட சண்டை போடாதீங்க. இது இந்த ரிலேட்டடாக யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா அது சம்மந்தமான தகவல்களை தெரியப்படுத்துங்க. உங்களோட சந்தேகங்களையும் கேளுங்க. ரொம்ப நன்றி. இதுவரையும் நம்ம லைவ் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு வந்து ஒரு உபயோககரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு ஷேர் செய்யுங்க. எப்படியாச்சும் இந்த நகை பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.